அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை எங்களுக்கு கற்றுத்தருகின்ற பாடம் படிப்பினைகளை பார்த்து வருகின்றோம். அந்த வகையிலே நபிகளார் எல்லோரையும் நேசித்திருக்கின்றார்கள். எல்லா சஹாபாக்களும் நபிகளாரையும் நேசித்து இருக்கின்றார்கள். எந்த அளவுக்கென்றால், மா ரஅய்து அஹதன் யுஹிப்பு முஹம்மதன் கஅஸ்ஹாபி முஹம்மதின் முஹம்மதா, முஹம்மதின் தோழர்கள் முஹம்மதை நேசித்தது போல உலகில் யாரும் யாரையும் நேசித்ததில்லை என்று சொல்லும் அளவுக்கு நபிகளாரை எல்லோரும் நேசித்திருக்கின்றார்கள். எல்லோரும் நபிகளாரை நேசித்திருக்கின்றார்கள். அந்த வழியில் நபிகளாரை நேசித்த மிகச்சிறந்த இரண்டு தோழர்கள் தான் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, முதலாவது ஹலீஃபா. அதே போல அவருக்கு பின்னர் வந்த இரண்டாவது ஹலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இந்த இருவரும் மிகச்சிறந்த நண்பர்கள். ஒருவர் மற்றவரை புரிந்து கொண்டு விட்டு கொடுத்து உரிமையை பாதுகாத்து வந்த இரண்டு நண்பர்கள். எனவே இந்த நண்பர்கள், நட்பு, ஃப்ரெண்ட்ஷிப், யாலு கம என்று நாங்கள் சொல்வோம் அல்லவா? எங்களுடைய நண்பர்களுக்காக நாங்கள் எதனையும் தியாகம் செய்ய வேண்டும். அல்லாஹு தாலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தன்னுடைய நேசனாக கொண்டிருக்கின்றார். ஹலீலுல்லாஹ், அல்லாஹ்வின் நேசன், தன்னுடைய மனைவியை அல்லாஹ்வின் கட்டளைக்காக தனியே விட்டு வருகின்றார். தன்னுடைய குழந்தையை கனவில் அறுப்பதாக கண்டு அதனை நிறைவேற்ற முன் வந்தார். தன்னுடைய கொள்கைக்காக தன்னையே நெருப்பு குண்டத்தில் தள்ளிவிட இணங்கினார். இப்படி நேசர்களுக்கு எதனையும் செய்வதற்கு விரும்புகின்றோம். நேசம் என்பது அப்படிப்பட்டது. மறுமையிலே பிழையான நட்பு நரகை நோக்கி செல்லும். நல்ல நட்பு, சிறந்த நட்பு, உண்மையான நட்பு சுவர்க்கத்திலே உயர்ந்த இடத்திலே வாழும். பாருங்கள், அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் மிகச்சிறந்த நேசர்களாக இருந்திருக்கின்றார்கள். ஒரு முறை நபி அவர்கள் மரணித்து அடுத்த கலீஃபா தெருவிலே வரக்கூடிய முரண்பாடு ஒன்றில் அடுத்து யார் சமூகத்திற்கு தலைமை தாங்குவது என்பது யார் என்ற அந்த பிரச்சனை வருகின்ற பொழுது, அன்பிற்குரிய மாணவ தம்பி தங்கைகளே பாருங்கள், எங்களுக்கு தலைமை பண்பு அல்லது தலைமையில் இருக்க வேண்டும் என்ற ஆசை வரும். அது இயல்பு. நாங்கள் எடுபடாமல் இன்னொருவர் எடுபட்டால் அவரை பற்றி ஒரு விதமான காழ்ப்புணர்வு, பொறாமை வந்துவிடும். அதுவும் இயல்பு. ஆனால் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தலைவராக தெரிவு செய்யப்படுகின்ற அந்த சந்தர்ப்பத்திலே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து சொல்கின்றார்கள், அந்த அஃதலு மின்னி, என்னை விடவும் you are the best, நீங்கள் தான் இந்த தலைமைத்துவ பொறுப்புக்கு மிகச்சிறந்தவர்கள், தகுதி வாய்ந்தவர்கள், குவாலிஃபைட் ஆல் என்று சொல்கின்றார். இவருடனே எனக்கு அப்படி என்றால் அந்த தலைமை பொறுப்பை தாருங்கள் என்று கேட்கவில்லை, பறித்தெடுக்கவில்லை. இதோ உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே சொல்கின்றார்களே, எல்லோரும் தந்து விடுங்கள் என்று சொன்ன பொழுது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்ன பதிலை பாருங்கள். நான் அஃலல் சிறந்தவராக இருக்கலாம், வலாக்கின் ஆனால் அந்த அக்வா மின்னி, என்னை விட வெரி பவர்ஃபுல் அண்ட் ஸ்ட்ராங் ஆளாக, பலசாலியாக நீங்கள் இருக்கின்றீர்கள் என்று அப்படி அவரை புகழ்கின்றார்கள். பாருங்கள், நண்பர்களுக்கு மத்தியில் இப்படித்தான் இருக்க வேண்டும். நாங்கள் கடந்த ஒரு அதற்காக அந்த பட்ட பகலிலே ஒரு சந்தர்ப்பத்திலே வந்த பொழுது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள், இந்த சந்தர்ப்பத்தில் நபி அவர்கள் இந்த இடத்திற்கு வந்தால் மிக முக்கியமான ஒரு விடயமாகத்தான் அது இருக்கும் என்று அந்தளவு தூரம் நட்பை புரிந்திருக்கின்றார்கள், நண்பர்களை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி இருக்கின்றார்கள். பல ஹதீஸ்களிலே நாங்கள் பார்க்கின்றோம், ஃபஜா ரசூலுல்லாஹ் வ மஅஹு அபூபக்கர் வ உமர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்திற்கு வந்தார்கள், அவரோடு சேர்ந்தாற் போல அபூபக்கரும் உமரும் வந்திருக்கின்றார்கள் என்று. அதே போல பாருங்கள், நபி அவர்கள் மரணித்து விடுகின்றார்கள். எல்லோரும் நிலை குலைந்து போய்விட உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய கரத்திலே வாளை ஏந்தி கொண்டு, யாராவது நபி அவர்கள் மரணித்து விட்டார்கள் என்று சொன்னால் என்னுடைய இந்த வாளுக்கு அவருடைய தலை இரையாகிவிடும் என்று கர்ஜித்து கொண்டிருக்கின்றார்கள். ஆத்திரம் தாங்க முடியாமல் நபிகளாரை இழந்த வலி, கவலை, மனவேதனை அவரை அப்படி சொல்ல வைத்தது. இந்த சந்தர்ப்பத்திலே தகவல் அறிந்த அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த இடத்திற்கு விரைகின்றார்கள். நபிகளாரது ஜனாசா வைக்கப்பட்டிருக்கின்ற இடத்திற்கு வருகின்றார்கள். நபிகளாரின் ஜனாசாவை பார்த்து அந்த கஃன் துணியை, தலை மூடப்பட்டிருக்கின்ற அந்த துணியை எடுத்துவிட்டு அவருக்கு முத்தமிட்டு வெளியில் வருகின்றார்கள். இப்பொழுது மரண செய்தி சொன்னால் தலையை கொய்துவிட வெளியிலே காத்திருக்கிறார் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து உரையாற்றுகின்றார்கள். வமா முஹம்மதுன் இல்லா ரசூல் கத் ஹலத் மின் கப்லிஹி ருசுல். முஹம்மதும் ஒரு தூதர் தான், அவருக்கு முன்னர் பல தூதர்கள் வந்து வாழ்ந்து மறைந்து விட்டிருக்கின்றார்கள். முஹம்மத் மரணித்து விட்டால், மரணித்து விட்ட செய்தி கிடைத்தால் நீங்கள் நிலை குலைந்து போவீர்களா என்ற முன்னர் இறங்கிய ஒரு வசனத்தை ஓதி காட்ட எல்லோரும் அமைதி நிலைக்கு வந்து விடுகின்றனர். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூட. ஏனென்றால் தான் நேசிக்கின்ற அந்த நேசர் சொல்வது உண்மை என்பதன் காரணமாக. தொடர்ந்து அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள், மன் கான யஅபுது முஹம்மத் ஃபஇன்ன முஹம்மத் கத் மாத் வமன் கான யஅபுதுல்லாஹ் ஃபஇன்னல்லாஹ ஹய்யுன் லா யமூத். முஹம்மதை வணங்கிக் கொண்டிருந்தவர்களுக்கு சொல்கின்றேன், இதோ முஹம்மத் மரணித்து விட்டார். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அல்லாஹ்வை வணங்கிக் கொண்டிருப்பவர்களுக்கு சொல்கின்றேன், ஃபஇன்னல்லாஹ ஹய்யுன் லா யமூத், அல்லாஹு தஆலா நித்திய ஜீவன், மரணிக்க மாட்டான் என்று சொன்னதும் தான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இயல்பு நிலைக்கு வருகின்றார்கள். அது மாத்திரமல்ல, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரணிக்கின்ற பொழுது அடுத்த ஹலீஃபாவாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களைத்தான் நியமித்து விட்டு செல்கின்றார்கள். அந்த அளவுக்கு நெருக்கம், நேசம், புரிந்துணர்வு காணப்பட்டது. எனவே நாங்களும் உங்களுடைய நண்பர்களை புரிந்து கொள்வோம், அவர்களுடைய பலவீனங்கள், பலம் இவற்றை அறிந்து அவர்களோடு மிகச்சிறந்த வழிகாட்டிகளாக மாறுவோம். நபிகளாரும் தோழர்களும் கற்றுத்தந்த பாடங்கள் இவை. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஏழாம் தொடருக்கான வினாக்கள். ஹலீலுல்லாஹ் என்று அழைக்கப்பட்ட இறை தூதர் யார்? அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மரணத்தை தொடர்ந்து வந்த முதலாவது ஹலீஃபா யார்? உண்மையான நட்பு மற்றும் நேசத்தின் மூன்று பண்புகளை குறிப்பிடுக.